Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. வணக்கம். ஒய்ஆர்எஸ்கே பஜன் மண்டலம் துதியாரம் பாடல்களை வாரந்தோறும் பயிற்சி வகுப்பாக நடத்தி வருகின்றது. அதிலே பாடப்படுகின்ற பாடல்கள் Yogi Ramsuratkumar Mandalam யூடியூப் சேனலிலே பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. இந்த வாரம் பதினான்காவது பாடலாக பாவலர் எழிற்கோவன் அவர்கள் இயற்றிய திருமாலை என்னும் பாடல் பாடப்பெற இருக்கின்றது. பாவலர் எழிற்கோவன் அவருடைய இயற்பெயர் திரு சவுந்தரராஜன். அவர் தருமபுரியைச் சேர்ந்தவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூன்று, தொண்ணூற்றி நான்கு இந்த மூன்று ஆண்டுகளிலும் டிசம்பர் ஒன்று பகவான் ஜெயந்தியின் போது மூன்று நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஒன்று ஜெயந்தியின் போது ஒரு நூல், தொண்ணூற்றி மூன்று டிசம்பர் ஒன்று ஜெயந்தியிலே இன்னொரு நூல், தொண்ணூற்றி நாலு டிசம்பர் ஒன்றில் இன்னொரு நூல் என்று மூன்று அழகிய நூல்களை பகவான் மீது இயற்றிய பாடல்கள். ஒன்று பிள்ளைத்தமிழ், பகவான் மீது தமிழ் பிள்ளைத்தமிழில் ஸ்ரீ ராம்ஜி பிள்ளைத்தமிழ் என்று தொண்ணூற்றி ரெண்டிலேயே அவர் பாடல் இயற்றி புத்தகமாக வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். திருவண்ணாமலையிலேயே பகவான் திருமுன்பு வெளியிட்டிருக்கின்றார். அப்புறம் பகவான் மீது நம்முடைய மார்கழி மாத நோன்பிருந்து நாம் பாடுகின்ற பாவை நோன்பு, அந்த ஆண்டாள் பாடல்கள் போல பாவை ஸ்ரீ ராம்ஜி பாவை என்று பாவை நோன்பு பாடல்கள் முப்பது பாடல்கள் வழங்கி இருக்கின்றார். இன்னும் திருப்பள்ளி எழுச்சி, எல்லா விதமான ஆன்மீக வடிவங்களிலும் யோகி மீது அழகு தமிழிலே தொண்ணூறுகளிலே பாடல் செய்த கவிஞராக பாவலர் எழிற்கோவன் அவர்கள் திகழ்கின்றார். தர்மபுரி தந்த அந்த அன்பருடைய இந்த பாடல் திருமாலை என்னும் தலைப்பிலே வெளிவந்திருக்கின்றது. அருமறை அருள்மறை சிவனாய் வாழும் அணிமறை தவனார் யோகி, தரும் அருள் பிச்சை தாங்கி தவழ்ந்திடும் உலகோர் கோடி, அரியன போற்றி வாழ்த்தும் அன்பரும் இறையோனாகி அரங்கனாய் மலர்வானம்மா அருணைமா நகருளானே. சுவாமியை அரங்கனாக பார்க்கின்றார். இது பாடல் திருமாலை, வைணவம் சார்ந்த ஒரு பாடல் தான் இது. இந்த இடத்தில் யோகியை அவர் அரங்கனாகவே பார்க்கின்றார், அருள்மறை சிவனாகவும் பார்க்கின்றார். அணிமறை தவனார் யோகி, அண்ணாமலையில் சிவனாக காட்சியளித்தால் அவருக்கு அரங்கனாகவும் பாவலர் எழிற்கோவனுடைய கண்களுக்கு பகவான் காட்சி தருகின்றார். ராமனாய் மலரும் தேகம் இனித்திடும் ஞான கண்கள், அப்படி அங்குலம் அங்குலமாக யோகியை ரசிக்கின்றார். ராகவத் துறையே உன்றன் எழிற்பதன் தவிர யாம் போய் ராச சொர்க்கங்கள் காட்டும் இன்றுவை லோகம் வேண்டாம், இறைவனாம் ராம்ஜி கோனாய் ஈசனாய் எம்மை ஆள்போனே. இந்த ராம்ஜி கோன் என்கின்ற பதம் அழகாக பயன்படுத்துகின்றார். எங்களை ஆள்பவன் எங்களுடைய மன்னன் என்கின்ற அளவில் ராம்ஜி கோன் என்கின்ற பதத்தை பாவலர் எழிற்கோவன் அவர்கள் யோகியை அன்போடு அழைக்கின்றார். மாந்தரம் மனத்தில் தோன்றும் மாசலாம் மலியப்போக்கி மனிதர்கள் என்றாலே அவர்களுடைய மலிவான எண்ணங்கள் வந்துவிடும், அது மாசுபடிந்த மனமாக இருக்கும். எனவே மாந்தரியம் மனதில் தோன்றும் மாசலாம் மலிய போக்கி சாந்தமும் ராம்ஜியாமும் சத்தியமும் துணையும் தந்து காந்தமாய் கவரும் யோக கலையலாம் தெளிய காட்டி தீந்திரன் சிறக்க காட்டும் திருவருள் வேண்டினோமே. அப்படிப்பட்ட மா மாசுபட்ட மனமுடைய எல்லோரும் பகவானிடம் வந்தால் பகவானுடைய அருள் சக்தியினால் அவையெல்லாம் நீங்கி நாம் வந்து தீந்திரன் சிறக்க காட்டும் திருவருள் வேண்டினோமே, அந்த திருவருளை பகவான் நமக்கு அருள்கின்றார் என இந்த பாடல் அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. கோசலை ராமன் மேனி கோகுல கண்ணன் செங்கன். மேனியை பார்த்தால் ராமனை போல இருக்கின்றார், கோசலை ராமனாக இருக்கின்றார். ஆனால் கண்களை பார்த்தால் கண்ணனின் செங்கண்ணாக தெரிகின்றது. பேசிடும் இறையே ஞானம் பிணைத்திடும் துறையே. இந்த துரை என்பது ஆங்கிலேயர்களை நாம் சொல்றது, அந்த ராகவத்துறையே என்ற இடத்துல சொல்றாரு. இந்த இடத்துல பிணைத்திடும் துறையே என்கின்ற அந்த பதத்தை அழகாக பயன்படுத்துகின்றார். பேசிடும் இறையே, பேசுகின்ற தெய்வமாக யோகி ராம் சுரத்குமாரை பார்க்கின்றார். உந்தன் தாசராய் கனிவோம் நாளும், உன்னுடைய தாசராயத்தை நாங்கள்லாம் கனிஞ்சிருவோம் நாளும், கனிவோய் நாளும் தஞ்சம் உன் பதமே காண்போம். எங்களுக்கு தஞ்சம் வேற ஒன்றும் இல்லை, உன் திருவடிகள் தான். ஆசிகள் அருள்வாயப்பா அருணை மாநகருள்வனே, அருணை மாநகரிலே இருக்கின்ற யோகியே எங்களுக்கு நீ ஆசி வழங்குவாயப்பா. ஆண்டியின் வேடம் பூண்ட ஆண்டவன் வடிவே ஆகி, பகவான் ஒரு ஆண்டியாகத்தான் திருவண்ணாமலையில் இருந்தார். ஆனால் அது என்னது? ஆண்டவனுடைய வடிவம். பிச்சாடனார்னு சிவபெருமானுக்கு ஒரு கோலமே உண்டு. அதனால் ஆண்டியின் வேடம் பூண்ட ஆண்டவன் வடிவேயாகி வேண்டிடும் நலங்கள் நாட்டும் வித்தக முதல்வோனாகி, யார் என்ன வேண்டி சென்றாலும் அந்த நலன்களை தருகின்ற வித்தக புரிகின்ற முதல்வனாக யோகியை பார்க்கின்றார். நீண்டலும் பேரானந்தம் நிறைத்திடும் யோகியாகி, ஒரு ஆனந்த கடலில் ஆனந்த லகரியிலே யோகி மிதந்து கொண்டிருந்தார். எனவே அந்த நீண்டலும் பேரானந்தம் நிறைத்திடும் யோகியாகி, அந்த பேரானந்த கடலிலே திளைத்திருக்கின்ற யோகியாக எங்களுக்கு காட்சியளித்து ஆண்டிடும் தெய்வம், எங்களுடைய மனங்களை ஆள்கின்ற தெய்வம் ராம்ஜி அருணைமா நகருளானே என்று சொல்லி இந்த திருமாலையை யோகியினுடைய கழுத்திலே அணிவிக்கின்றார் பாவலர் எழிற்கோவன் அவர்கள். இந்த அழகு தமிழ் பாடலை பாட திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
சத்குருநாத மகராஜ் கி
ஜெய். ஓம்.
அருள்மறை சிவனாய் வாழும் அணிமறை தவனார் யோகி தருமருட்பிச்சை தாங்கி தவழ்ந்திடும் உலகோர் கோடி அரியன போற்றி வாழ்த்தும் அன்பனும் இறையோனாயி அரங்கனாய் மலர்வானம்மா அருணை மாநகருளோனே யோகிராம் சூரத்குமரா யோகிராம் சூரத்குமரா யோகிராம் சூரத்குமரா ஜெய குருராயா. ராமனாய் மலரும் தேகம் இனித்திடும் ஞான கண்கள் ராகவ துறையே உந்தன் எழில்பத தவிரயம் போய் ராச சொர்க்கங்கள் காட்டும் என் சுவை லோகம் வேண்டாம் இறைவனாய் ராம்ஜி கோணாய் ஈசனாயமையாழ்வோனே யோகிராம் சூரத்குமரா யோகிராம் சூரத்குமரா யோகிராம் சூரத்குமரா ஜெய குருராயா. மாந்தரம் மனத்தில் தோன்றும் மாசெல்லாம் மலிய போக்கி சாந்தமும் ராம்ஜியாமுன் சத்திய துணையும் தந்து காந்தமாய் கவரும் யோக கலையெல்லாம் தெளிய காட்டி தீந்திரன் சிறக்க காட்டும் திருவருள் வேண்டினோமே யோகிராம் சூரத்குமரா யோகிராம் சூரத்குமரா யோகிராம் சூரத்குமரா ஜெய குருராயா.
கோசலை ராமன் மேனி கோகுல கண்ணன் செங்கண் பேசிடும் இறைய ஞானம் பிணைத்திடும் துறையே உந்தன் தாசராய் காணிவோம் நாளும் தஞ்சமுன் பதமே காண்போம் ஆசிகள் அருள்வாயப்பா அருணை மாநகருளானே யோகிராம் சூரத் குமரா யோகிராம் சூரத் குமரா யோகிராம் சூரத் குமரா ஜெய குருராயா. ஆண்டியின் வேடம் பூண்ட ஆண்டவன் வடிவேயாகி வேண்டிடும் நலங்கள் நாட்டும் பித்தக முதல்வோனாகி நீண்டெழும் பேரானந்தம் நிறைத்திடும் யோகியாகி ஆண்டிடும் தெய்வம் ராம்ஜி அருணை மாநகருளானே யோகிராம் சூரத் குமரா யோகிராம் சூரத் குமரா யோகிராம் சூரத் குமரா ஜெய குருராயா.